தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட, ஆமாம் வந்தருள்வாய் கலை மகளே. சந்தத்தோடும் தாளத்தோடும் சிந்து கவி பாட, ஆமாம் சிந்து கவி பாட, ஆமாம் வந்து விட்டோம் மேடையின் மேலே. அக்கா அக்கா என்ன இவ்வளவு கூட்டமாக இருக்கிறது?
அதுவாப்பா, நம்ம விழுப்புரம் மாவட்டத்துல புத்தக திருவிழா நடக்குது, அதான் இவ்வளவு கூட்டமா இருக்குது.
அக்கா, முதல்ல இங்க வந்திருக்கவங்க எல்லாரையும் வரவேற்கலாமா?
ஓ, பேஷா வரவேற்கலாமே. நம்முடைய தமிழர்கள் காலங்காலமாக இயற்கை வணங்குபவர்கள்.
ஆஹா,
ஓஹோ, நாமும் தமிழர்கள் தானே, நாமும் வணங்குவோம். ஆதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, வில்லிசையால் உன் புகழை பாடிட, ஆமாம் பாடிட, ஆமாம் பாடிட, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமாம் போற்றினோம், ஆமாம் போற்றினோம். கசனையில் இருளகற்ற கதிரொலியை அளிப்பவனே, கதிரொலியை அளிப்பவனே, கதிரொலியை அளிப்பவனே, உயிரினங்கள் வாழ வழி செய்பவா, வழி செய்பவா, வழி செய்பவா.
அக்கா, உலகையே கட்டி காக்கின்ற ஆதனை வணங்கியாச்சு.
ஆமா, வணங்கியாச்சு.
இங்க வந்திருக்கவங்க எல்லாரையும் வணங்கிடலாமா?
ஓ, வணங்கிடலாமே.
வணக்கம்
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, என்னை வளர்த்த ஆசிரியருக்கும் வணக்கம் அம்மா, குழுவிற்கும் சான்றோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் வணக்கம் சொல்லியாச்சுல, அப்புறம் நீ என்ன தனியா?
அக்கா, வந்திருக்கவங்க, வாசனைக்கிறவங்க, வரப்போறவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, வணக்கம் சொல்லியாச்சு.
ஆனா ஒரு சந்தேகம்.
அதுக்குள்ள உனக்கு வந்துருமே சந்தேகம். கேளு கேளு.
அக்கா, நம்ம இன்னைக்கு எதை பத்தி வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம்?
கிழிஞ்சது போ, என்ன தலைப்புனே தெரியாம தான் ஆளுக்கு ஒண்ணு கையில தூக்கின்னு வந்துட்டீங்களோ?
ஒரு அவசரத்துல தலைப்பை மறந்துட்டேன்.
நீ தலைப்பை பார்க்கிறியா?
ஆமாக்கா.
நாம இன்னைக்கு புவி வெப்பமயமாதல் என்ற தலைப்புல வில்லிசை நடத்த வந்திருக்கோம். ஆமா பாப்பா, கதை கேளு, பூமி சூடாகும் கதை கேளு. இருபதாம் நூற்றாண்டின் மத்தியினில் கூடிய வெப்பம் தொடர்ந்திடுதே.
என்ன குருவே, பூமி சூடாகுதா? இது என்ன புது கதையெல்லாம் இருக்குது?
புது கதை இல்லப்பா, ஆபத்தான கதையும் கூட.
என்ன குருவே?
பூமி கூட தான் ஆபத்து.
என்ன குருவே, எங்க எல்லாரையும் பயமுறுத்துறீங்களா?
பயம்புத்தலப்பா, உலக நடப்ப சொன்னேன்.
ஒண்ணுமே
புரியல உலகத்துல, ஒண்ணுமே புரியல உலகத்துல. என்னமோ சொல்றீங்க, மர்மமா இருக்குதுங்க. ஒண்ணுமே புரியல உலகத்துல, ஒண்ணுமே புரியல உலகத்துல.
அப்படியாப்பா, தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இருபதாம் நூற்றாண்டின் பூமியின் நடுவுல நிலம், கடல் இவற்றுக்கு சற்று மேல் காணப்படும் காற்று மண்டலத்தில் சராசரி வெப்பநிலை கூடியிருப்பதோடு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வர்றதுதான் புவி சூடாதல்னு சொல்றாங்க.
பூமி வெப்பமடைவதால என்னென்ன ஆபத்துகள் ஏற்படும்?
அப்படி கேளு. இதனால கடல் மட்டம் மிக மிக உயர்ந்து உலகில் மேற்பரப்பும் அதிகரிச்சுட்டே போகுது. எரிமலை வெடிப்பு, பாலைவன பகுதி விரிவடைதல், பனியாறுகள் துருவங்களை நோக்கி தொடர்ந்து பின்வாங்குதல் போன்ற ஆபத்துகள் வெப்பமடைவதால் ஏற்படுது அப்படின்னு அறிஞர்களே சொல்றாங்க.
நம்ம நாட்டுல எரிமலைகள் எங்கே இருக்கிறது குருவே?
நல்லா கேட்டப்போ நான் பேசுறது நம்ம நாட்டுல மட்டுமல்லப்பா, பூமி அளவில் பூமி சூடாவது தான் நான் இப்ப பேசுறேன்.
அப்ப நம்ம எப்படி ஒத்துக்க முடியும் குருவே?
விடும் நிலக்கரி புகையினிலே, தொழிற்சாலை வெளியிடும் கழிவினிலே, வெளிவரும் மீத்தேன் நீராவி பூமியை வெப்பப்படுத்திடுதே, உயிரின அழிவை பெருகிடுதே. என்ன, உயிரினங்கள் கூட அழிஞ்சு போகுதா?
ஆமாப்பா, பூமி வெப்பமடைவதால் சீரற்ற வெப்பநிலையின் நிகழ்வுகள், ஒவ்வொரு ஓசோன் மண்டல ஓட்டை, உயிரினங்கள் வேகமாக அழிதல், வேளாண்மை வளர்ச்சியில பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன.
என்ன சொல்றீங்க?
தொழிற்சாலை புகையிலிருந்து வெளிவரும் C O two எனப்படும் கரியமில வாயு தாவரங்களுக்கு ஸ்டார்ச் என்ற உணவுப் பொருட்களை தயாரிக்க உதவுகிறது அப்படி என்று நீங்களே கூறியிருக்கிறீர்கள் குருவே.
ஆமாப்பா, அது C O two, methane, nitrous oxide பூமியை குளிரூட்டவும் உதவுது.
அதே நேரத்தில் இவற்றின் அளவு அதிகரிப்பதோட பூமி சூடாதலுக்கும் முக்கிய காரணமாக இருக்குது.
வெயில் அடிச்சா தாங்க மாட்டோம், குளிர் அடிச்சா தூங்க மாட்டோம், தொழில் புரட்சி செய்யாம முன்னேற மாட்டோம். போக்குவரத்து புரட்சிகளும் தொழில்நுட்ப கிளர்ச்சிகளும் உயிரினங்கள் அழிவதற்கு மூல காரணம். வெயில் அடிச்சா தாங்க மாட்டோம், குளிர் அடிச்சா தூங்க மாட்டோம், தொழில் புரட்சி செய்யாம முன்னேற மாட்டோம்.
அக்கா அக்கா, இப்படி பூமி சூடாவதை தடுக்க வேறு வழியே இல்லையா?
இருக்குப்பா. இதை பத்தி தான் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அறிவியல் அறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
பூமி சூட்டை
குறைக்கணும்,
வீட்டில் மரங்கள் வளர்க்கணும், சுழலும் மாசை நிறுத்தணும், சுகாதாரமாய் வாழணும்.
பூமி வெப்பமடைவதை தடுக்க பல வழிமுறைகள் இருக்கு.
முதலாவதா நாம பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக், காகிதம், அலுமினிய பொருட்கள் இவற்றை குறைத்து மீண்டும் மறுசுழற்சி செய்து பயன்படுத்த முயற்சி செய்யணும்.
அதோடு நம்ம வீட்டில் எரிக்கக்கூடிய குண்டு பல்பை பயன்படுத்தாமல் எனர்ஜி சேவர் எனப்படும் குழல்களை பயன்படுத்தணும்.
சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி இவற்றையும் பயன்படுத்தாமல் மோட்டார் வாகனங்களை குறைத்து சைக்கிள் சவாரியை அதிகரிக்கலாம்.
இப்படி செஞ்சா புவி சூடு எனப்படும் குளோபல் வார்மிங்கை குறைப்பதற்கு அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நாமும் வளமாக வாழலாம், நமது நாட்டையும் வளமாக வாழச் செய்யலாம்.
அக்கா, தொடங்கும் போது ஒரு வணக்கத்தை சொன்னோம், இப்ப முடிக்கும் போது ஒரு நன்றியை சொல்வோமே.
ஓ, சொல்லிடுவோமே.
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் நன்றி அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி ஐயா, என்னை வளர்த்த ஆசிரியருக்கும் நன்றி அம்மா, குழுவில் இருக்கும் சான்றோருக்கும் நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, நன்றி நன்றி நன்றி.